Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, சென்னையில் இருக்கிற மூணு லொக்கேஷனில் இருக்க மூன்று வெவ்வேறு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த நிறுவனத்தோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா, பிரபல MNC நிறுவனம் தான். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சென்னையில் எந்தெந்த லொக்கேஷனாக இப்போ கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, வாலாஜாபாத், ஓரகடம், சுங்குவார்சத்திரம் இந்த மூணு லொக்கேஷன்லையும் இப்போதைக்கு கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான முயற்சி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 33 வயசு இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லை மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆட்டோமொபைல் செக்டாரில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். இது போக கம்பெனிஸ்லேருந்து எந்தெந்த வகையான பெனிஃபிட்ஸ்னால் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ESI, PF, அதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் போனஸ், இந்த மாதிரி சலுகைகள்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. இது போக என்னென்ன வகையான கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸில் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இது போக டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த சரௌண்டிங் ஒரு 65 கிலோமீட்டர் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. வீக்லி ஒன் டேஸ் வந்து உங்களுக்கு ஹாலிடே மாதிரி விட்டுறாங்க. இது போக இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் கீழே காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக இந்த இன்டர்வியூவில் போய் கலந்து கொள்ளலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள்கிட்ட எந்த ஒரு அமௌண்ட் வாங்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெரிஃபை பண்ணியாச்சு. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.